30 வயசு தாண்டியாச்சா? அப்போ இது உங்களுக்கு தான். 90s கிட்ஸுகளுக்கு கல்யாணம் ஆகிறது ஒரு பக்கம் கவலை அப்படின்னா, இன்னொன்னு சம்பாதிக்கிற பணத்தை எங்க எப்படி முதலீடு செய்யறது அப்படிங்கிறது தான். அதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றம், திடீர் பணி இழப்புகள், பொருளாதார மந்த நிலை, பணவீக்கம் இதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. நீங்க 20 இல்லனா 23 வயசுல வாங்கக்கூடிய சம்பளத்தை விட இப்போ அதிகம் சம்பளம் வாங்குவீங்க இல்லையா? அப்படி சம்பாதிக்கிற பணத்தை வீணாக்காம தேவைகளுக்கு மட்டும் செலவு பண்ணி சேமிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். நீங்க 25 வயசுல இருந்ததை விட இப்போ உங்களோட நிதிநிலை மாறுபட்டிருக்கும். அதனால உங்க 20கள்ல இருந்து வரவு செலவு திட்டத்தை நீங்க இன்னும் கடைபிடிச்சா உங்க பட்ஜெட்டை வச்சு பணத்தை சரியா கையாள முடியாது. ஏன்னா இப்போ உணவு, வீட்டு வசதி, வாகனங்கள், செல்ல பிராணிகள், குழந்தைகள், அப்புறம் சுகாதார மாற்றம் மாதிரியான விஷயங்களுக்காக செலவுகள் இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு இடத்தை பெற்றிருக்கணும். அப்படிங்கறதால ஒரு புதிய பட்ஜெட்டை நீங்க உங்களோட வாழ்க்கை கமிட்மெண்ட்டுகளுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணும். குறிப்பா சேமிப்புக்கு உங்களோட பட்ஜெட்ல எவ்வளவு தொகையை வருஷா வருஷம் உயர்த்தி இருக்கீங்க அப்படிங்கறத கண்காணிக்கணும். நீங்க இன்னும் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கல அப்படின்னா இது அதுக்கான சரியான நேரம். ஏன்னா கோவிட்-19 மாதிரியான தீவிரமான நோய்களை எதிர்காலத்துல சமாளிக்க இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறது ரொம்பவுமே அவசியம். இல்லைன்னா உங்ககிட்ட பாலிசி இருந்து நீங்க வெகு காலமா அதை பராமரிக்கல அப்படின்னா அதை மறுபடியும் புதுப்பிச்சு வச்சுக்கணும். உங்களோட சம்பளத்துல 20% தொகையையாவது எமர்ஜென்சி பணமா சேமிச்சு வைக்கணும். அதுக்கு ஆர்டி அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டுகள் இல்லைன்னா வங்கியில குறிப்பிட்ட பணத்தை சேமிச்சு வைக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். குறிப்பா நீங்க அதிக கடன்களை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை படிப்படியா குறைச்சு சீக்கிரத்திலேயே உங்களை கடன்ல இருந்து மீட்டுக்கணும். அதுக்கு பின்னாடி சேமிப்பை ரெட்டிப்பாக்குறது உங்களோட ஓய்வு காலத்துல ரொம்ப பெரிய உதவியா இருக்கும்.